அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போதே, மகான் சட்டைமுனிநாதருடைய வாக்கு. நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனதுங்க. இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்புல ஏதாவது ஒரு நோய் அப்படின்னு வந்தால் என்ன காரணமாக இருக்கும்? இந்த பஞ்சபூதத்தினுடைய சீரற்ற தன்மை தானே. ஏதோ ஒன்று அதிகமாக இல்லை ஏதோ ஒன்று மிக குறைவாக, ஒரு சீரற்ற சமச்சீர் இல்லாத ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? அதனால தானே வந்திருக்கும். அப்போ இவற்றை சீர் செய்வது, பஞ்சபூதத்தை ஒழுங்கு செய்வது, சீர் செய்வதை நாம் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக பாருங்க, உடலே மருத்துவர் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய்கள்னு எடுத்துட்டிங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எண்ணற்ற நோய்களுக்கு நாம் மருந்துகளோ மாத்திரைகளோ தேடி போகாமல் பாருங்கள், நிறைய நோய்களுக்கு பேர் மட்டும்தான் வச்சுட்டு போகிறோம், நிறைய நோய்களுக்கு தீர்வே இல்லைன்னு கூட பல மருத்துவங்களை சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நம்முடைய உடை உடம்போட அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எல்லா நோய்களையும் நாமே நமக்கு நாமே குணப்படுத்தி கொள்ள முடியுங்கிறது தான் இந்த உடலே மருத்துவருடைய வகுப்பின் முக்கிய அம்சம்ங்க. அப்போ நம்ம உடம்பை பற்றின ஒரு புரிதல் வந்து நமக்கு தேவையாக இருக்கிறது. என்னெல்லாம் பண்ணணும்? அப்போ பஞ்சபூதம்னா என்ன? பஞ்சபூதம்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் கூட ஒரு வரிசை இருக்குதுங்க. பஞ்சபூதங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று ஆற்றல் அதிகமானது, ஒன்றிலிருந்து ஒன்று இன்னொன்று ஆற்றல் குறைவானது, அப்படி எல்லாமே கூட இருக்குது இருக்குங்க. உதாரணத்துக்கு ஆகாயம் என்பது இருக்கலே ஆற்றல் அதிகமானது, மண் பூதம் அப்படிங்கிறது இருக்கலே ஆற்றல் குறைந்தது. நம்ம உடம்புக்குள்ளேயும் இதே விகிதத்தில் செயல்படுகிறது. அப்போ ஒரு நோய் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராமல் நாள் பட இழுத்துக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு ஆகாய பூதம் என்பது பழுதுபட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால தான் நாள்பட்ட நோயாக இருக்குது. ஆகாயம் பறந்து விரிந்தது இல்லையா? அப்போ பறந்து விரிந்த அளவுக்கு நோயுடைய தன்மை அவர்களுக்குள்ளே நீண்டு கொண்டே என்ன சொல்கிறதுங்க, அதிக சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு மண் சிகிச்சை வந்து இப்போ மண் பூதம்னு சொல்கிறோம் இல்லையா? மண் பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளோ உணவுகளோ வந்து அவங்களுக்கு பரிந்துரைத்தா கூட உடனே சரியாக போயிடும். ஏன்னா மண் பூதத்தினுடைய ஆற்றல் என்பது மிக எளிதாக விரைவாக வேலை செய்யக்கூடியது. அது சுருக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா குணமாயிருவாங்க. அப்போ ஒரு நீண்ட கால நோய்க்கும் குறுகிய கால நோய்க்குமே கூட பஞ்சபூதத்தில் அவ்வளவு தொடர்பு இருக்கிறதுங்க. அப்போது இந்த விஷயங்களெல்லாம் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அப்போ உணவு எப்படி அமைந்திருக்க வேண்டும்? பஞ்சபூத அடிப்படையில் உணவு, உணவுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பு, அப்போ உடல் நலத்தை நாம் எப்படி பேண வேண்டும், பஞ்சபூதங்களுடைய ஆதிக்கம் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது, இதைய நாம் மருத்துவமாக நாம் செய்வதற்கு நாம் என்னெல்லாம் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அப்போ நுண்ணுயிரிகள் நம்ம சொல்கிறோங்க. இந்த உடல், இந்த உலகமே, இந்த பஞ்சபூதமே, இந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா நுண் உயிர்களுக்கானது. இந்த நுண் உயிர்களுக்கு இடையில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றோடு இணக்கமாக இருப்பது எப்படி? ஏன்னா எல்லா உ நுண் உயிர்களும் உடம்புக்கு தீங்கானதில்லை, நன்மை செய்யக்கூடியது இருக்கும் இல்லையா? அப்போ இந்த உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியவற்றை நாம் ம நம்ம உடம்புக்கு உன இணக்கமாக இருக்க செய்து நாம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி? இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், உடம்பை சமநிலையோடு வைத்துக்கொள்வது, இந்த உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவது, இது அனைத்துமே நம்ம உடலே மருத்துவர் அப்படிங்கிற வகுப்பில் நம்ம விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோங்க. அப்போது இந்த வகுப்பின் மூலமாக ஒருத்தர் என்ன பண்ணுவார், என்ன தெரிஞ்சுக்குவார்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வரக்கூடிய ஒரு நோயை தானே எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் அவரே குணப்படுத்துவதற்கான அத்தனை வழிமுறைகளும் அவர் தெரிந்து வைத்திருப்பார். எந்த ஒன்றுமே தெரியவில்லை என்றால் தானே நம்ம ஒரு மருத்துவரையோ ஒரு மருந்தையோ நம்ம நாடி போவோம் இல்லையா? உங்கள் நோயை குணப்படுத்துவதற்கு உங்களுக்கே தெரிஞ்சிருந்ததுன்னா, உங்களுடைய பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதை செயல்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கலாம் இல்லையா உங்கள் உடம்பை. இத்தனை விஷயங்களையும் நாம் உள்ளடக்கியதாக இந்த மருந்தில்லா மருத்துவமான உடலே மருத்துவர் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் மாதம் பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரைக்குங்க. இது ஒரு ஆன்லைன் பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம். இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.